தமிழ்நாட்டில் புத்தாண்டு கொண்டாட்டங்களை ஒட்டி கடும் கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. புத்தாண்டு கொண்டாட்டம் தமிழகம் முழுவதும் தொடங்கியுள்ளது. அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் ஏற்படாமல் இருக்க பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அசம்பாவித சம்பவங்களை தடுக்க மாநிலம் முழுவதும் பாதுகாப்பு பணியில் 1,10,000 காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது சென்னையில் பொது இடங்களில் பட்டாசுகள் வெடிக்க பெருநகர காவல்துறை சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் புத்தாண்டு கொண்டாட்டங்களை ஒட்டி சென்னையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கருதி 25 மேம்பாலங்கள் மூடப்படுவதாக காவல்துறை அறிவித்துள்ளது. கூடுதல் கமிஷனர்கள் மேற்பார்வையில் இணை கமிஷனர்கள், துணை கமிஷனர்கள், உதவி கமிஷனர்கள் தலைமையில் மொத்தம் 19,000 போலீசார் மூலம் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பாதுகாப்பு அளிக்க விரிவான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையினருக்கு உதவியாக 1500 ஊர்காவல் படையினரும் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தமிழகம் முழுவதும் 1,10,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர்.